வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் ஒரு மரத்தை பார்த்தேன். மரம் அதாவது அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப உயரமும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை, கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தது. ஆனால் அதனுடைய ஷேப் பார்த்தீங்கன்னா ஒரு செமி சர்க்கிளாக இருக்குது. மேலே அப்படியே ஒரு ரவுண்டாக கூடை மாதிரி இருக்குது. இது பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இது வந்து யாரோ ஹியூமன் தான் அதை கட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரூனிங்னு சொல்லுவோம், மரத்தை வந்து ப்ரூன் பண்ணுறது, அதாவது தேவையில்லாதெல்லாம் எடுக்கிறது. அதில் வந்து அந்த மாதிரி ப்ரூனிங் பண்ணி இதை ஒரு ஷேப்பாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இது வந்து எப்படி ஹியூமன்லி எப்படி பாசிபிள்னு தெரியல. எவ்வளோதான் பெரிய ராட்சச கத்திரிக்கோல் வச்சுருந்தா கூட உங்களுக்கு அவ்வளவு கரெக்டாக ஒரு சர்க்கிளாக, செமி சர்க்கிளாக ஒரு ஆளால் கட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி தான். இல்லை ஒரு கால் அவர் வந்து மேலே ஒரு ராட்சச கூடையை அது மேலே கவுத்திட்டு அந்த எக்ஸ்ட்ரா இலையெல்லாம் கட் பண்ணியிருப்பாரா, அதுவும் தெரியாது நமக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்ததுங்க இது. Whoever is behind this, they deserve our appreciation. அதாவது சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்ஸு, மரங்கள், செடிகள் எல்லாத்தையுமே வந்து நல்லா வளர்ப்பாங்க. அதை வந்து ஒரு ஷேப்பாக கட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் சென்டர் மீடியன் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இப்போது ரெண்டு ரோடு இருக்குது, நடுவில் வந்து ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கும். அதில் வந்து சிறு சிறு செடிகள் மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் அதை வந்து அழகாக கட் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கூடை மாதிரி இருக்கும் ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி ரெகுலராக மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இதெல்லாம் அதாவது சென்டர் மீடியனில் இருக்கும் அது. அதை வந்து ரெகுலராக மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த விதத்தில் தான் இந்த மரத்தையும் கூட அவங்க பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து Arborist அப்படின்னு பேர். Arborist, ARBORIST, arboriculture அப்படின்னு பேர். அர்போரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் இதெல்லாம் ரிலேட்டட் டேர்ம்ஸ் தான். ஸோ இந்த அர்போரிஸ்ட்டுங்கிறது வந்து அது ஒரு ஃபீல்டு, தனி ப்ரொஃபஷன். அதுக்குன்னு வந்து நல்ல டிமாண்ட் இருக்குது சிங்கப்பூரில் வேலைக்கு. அதுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, 4000லேருந்து 6000 வரைக்கும்லாம் கொடுக்குறாங்க அதுக்கு. ஸோ அவங்களுடைய வேலை என்னென்னா மரங்கள் பாதுகாப்பு. அதுதான் மெயினாக அவங்களுடைய வேலை, மரங்கள் பாதுகாப்பு. அதை வந்து ஆரோக்கியமாக வளர்க்கணும், அதை வந்து அழகாக வளர்க்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு தோற்றம் நல்லா இருக்கிற மாதிரி அதை அட்ராக்டிவாக வளர்க்கணும். அதை கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணி அதெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து மரத்தை வந்து இந்த மாற்றி நடுறது, அதாவது நடவு பண்ணுறது, ஒரு மரத்தை அப்படியே வேரோடு பிடிங்கின்னு போய் இன்னொரு இடத்துல வைக்கிறது, இதெல்லாம் இந்த அர்போரிஸ்டோடைய பணிகள் தான் இதெல்லாம்.
அப்புறம் ப்ரூனிங் பண்ணுறது, அப்புறம் வந்து பூச்சிகள் வராமல் அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறது, அப்புறம் சாயில் கன்சர்வேஷன் பேர். அதுக்கு எந்த மாதிரி சாயில் இருந்தால் அந்த மரங்கள் நல்லா வளரும். இது கிட்டத்தட்ட அக்ரிகல்ச்சர் மாதிரி தான் அது. அப்புறம் மரத்துக்கு எந்த விதமான நோயும் வராமல் பாதுகாக்கிறது, அப்படி வந்ததுன்னா அதை எப்படி ட்ரீட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வரும். மண் நலனும் பார்க்க அவங்க வந்து சரி பண்ணிக்கணும். அப்புறம் எப்படி அந்த ஏரேஷன் சொல்லுவோம், அதாவது ஏரேஷன்னா அது நீர்ப்பதம் வந்து எப்போவுமே இருக்கணும், வேண்டிய அளவு இருக்கணும் அது. அப்புறம் ஃபெர்டிலைசேஷன், அதுக்கு என்ன உரம் தேவையோ அதையும் வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணணும். இதெல்லாம் இந்த நர்சரிஸ்ன்னு நிறையா இருக்குது சிங்கப்பூரில், அங்கே வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் லேண்ட்ஸ்கேப் கம்பெனிஸ்னு இருக்குது, கார்டனிங் கம்பெனிஸ் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இப்போ சில பெரிய வீடுகளில், பங்களா வீடுகளில் வந்து கார்டன் இருக்கும் சுற்றி வர. ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் கம்பெனிஸை கூப்பிட்ருவாங்க. ஸோ அவங்க வந்து அழகாக அந்த தரையெல்லாம் சரி பண்ணி சரியான மணல்லாம் அதில் சேர்த்து அவங்களே செடியும் நடுவாங்க. அழகாக ஒரு சீராக நட்டு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பாங்க லேண்ட்ஸ்கேப்பிங் கம்பெனிஸ். ஸோ இந்த அர்போரிஸ்ட்டுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஆஃப் அர்போரிகல்ச்சர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இவங்க சர்டிஃபிகேஷன் வாங்கணும். அதில் சர்டிஃபிகேஷன் வாங்கினா இவங்க வந்து அர்போரிஸ்ட்டாக வேலைக்கு சேரலாம். ஸோ இதுக்கு வந்து நல்ல ஃப்யூச்சரும் இருக்குது. உள்ளூரில் அநேகமாக நிறைய ஆட்கள் கிடையாது இதுக்கு. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து இந்த ஃபீல்டுக்கு போகிறவங்க ரொம்ப கம்மி. ஸோ இது வந்து மோஸ்ட்லி தாய்லாண்டு, இந்தோனேஷியா அந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து தான் இந்த Arborist வேலைக்கு நிறைய பேர். ஏன்னா அங்கெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் தான் அதிகம். ஸோ அவங்களுக்கு வந்து பேசிக்காகவே எல்லாமே தெரியும், இந்த பிளான்ட் சம்மந்தமாக எல்லாமே தெரியும். அதனால் அவங்க இங்கே வந்து அந்த கோர்ஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா ரொம்ப அப்ராப்ரியேட்டாக ஆகிடும் அவங்களுக்கு, அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இப்போ உலகத்தில் இருக்கிற காம்படிட்டிவ் வேர்ல்டில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சிவில் படிக்கிறேங்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் படிக்கிறேங்கிறாங்க, ட்ரிபிள் இ படிக்கிறேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேர் விரும்பி படிக்கிறது தான். அதனால் காம்படிஷனும் அதிகம். இப்போ இந்த மாதிரி ஒரு horticulture, arboriculture, forestry, town planning இதெல்லாம் வந்து வித்தியாசமான துறைகள். இதெல்லாம் படித்தா நிறைய ஆட்கள் கிடையாது இதில். ஸோ அதனால் இதுக்கு வந்து நிறைய இடத்துல வேலை வாய்ப்புகளும் அதிகம். அதனால் மக்கள் வந்து ரெகுலராக போகிற மாதிரி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கு, ஐடி அந்த மாதிரிலாம் போகிறத விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஃபீல்டை சூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து சிங்கப்பூரில் NParks Boardன்னு பேர், நேஷ்னல் பார்க்ஸ் போர்டுன்னு இருக்குது. அவங்க கூட இதை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. இந்த ஃபீல்டுக்கான ஸ்டடீஸையும் சர்டிஃபிகேஷனையும் அவங்களும் வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுடைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ இதில் விருப்பம் உள்ளவங்க இதில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.